varahi தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ எதை விரும்பினாலும் அதை உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் எனக்கு இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால்தான் இப்போது நீ விரும்பியதை, நீ ஆசைப்பட்டதை உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக இந்த வராகி அம்மா வந்திருக்கேன். கண்டிப்பா நீ ஏன் ஆச்சரியப்படும் அளவுக்கு உனக்கான நல்லதை நானே தருவேன் என் செல்லமே. இப்போதைக்கு தொட முடியாத தூரத்துல உன் வாழ்க்கை இருந்தாலும் தொட்டுட விட முடியும், நம்ம கனவை நனவாக்கிக்கிற முடியும்ன்ற ஆசையோடு நீ விடாம முயற்சி செய்கிற, போராடுற, கஷ்டப்படுற. இத்தனை போராட்டங்களையும் கஷ்டங்களையும் முயற்சிகளையும் மேற்கொள்ளும் உனக்கு நான் எப்படி வெற்றியை தராம இருப்பேன்? இதோ இப்போதே இன்னைக்கே நீ ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களையும் அழகாக உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்க போறேன். இது எப்படி நடந்ததுன்னு நீ ஏன் ஆச்சரியப்படும் அளவுக்கு உன் வாழ்க்கையில வெற்றிகளை குவிக்கப் போகிறேன் என் செல்லமே. வாழ்க்கையில எப்போதுமே எல்லாருக்குமே சரியா நடந்துராது. உன் வாழ்க்கையில தோல்வி வரும்போது எப்படி தோத்து போனோன்னு உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காம திட்டங்களை மாற்றி எப்படி ஜெயிக்கிறதுன்னு யோசி. உனக்கான இலக்கில் நீ ஜெயிப்பதற்கு இந்த வராகி அம்மா வழிகாட்டுவேன். எப்போதும் எனக்கு பேச நேரம் இல்லைன்னு மனிதர்களை கண்டுகொள்ளாமல், உறவுகளை கண்டுகொள்ளாமல் ஓடிக்கிட்டே இருக்காத. இளமையில பேச நேரம் இல்லாமல் வாழ்ந்தவர்கள் எல்லாம் முதுமையில பேசுறதுக்கு சுத்தி மனிதர்கள் இல்லாமல் வாழக்கூடியவர்களாக இப்போது கஷ்டப்படுவதை நீ பார்க்கிறாயா இல்லையா? காசு பணம் சம்பாதிக்கிறது முக்கியம்தான். அதுக்காக மனிதர்களையும் சொந்த பந்தங்களையும் ஒதுக்கி வைக்கக்கூடாது. எல்லார்கிட்டையும் கொஞ்சம் பேசுறதுக்கு நேரம் ஒதுக்கு. இருபத்தி நான்கு மணி நேரமும் நீ ஒன்றும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க போகிறதும் இல்லை, எதையாவது ஒன்றை யோசிச்சுக்கிட்டே இதுவும் செய்ய போகிறதும் இல்லை. நேரம் ஒதுக்கி அவ்வப்போது யாராவது ஒருத்தர்கிட்ட பேசும்போதும் பழக்கம் வச்சுக்கும் போதும் அது கண்டிப்பாக உனக்கு முதுமை காலத்தில் உனக்கு துணையாக ஆறுதலாக ஆதரவாக இருக்கும் என்பதை மறந்து விடாதே என் செல்லமே. ஏன்னா வயசான பிறகு வெறும் காசு பணத்தை வச்சு சாப்பிடவோ அல்லது காசு பணத்தை வச்சு அது கூடயே பேசிக்கிட்டும் இருக்க முடியாதல்லவா? நாலு நல்ல மனிதர்களும் உனக்கு வேண்டும் என்பதை ஞாபகம் வச்சுக்கிட்டு நல்ல மனிதர்களோடு பழக்கம் வைத்துக்கொள்ளும். சும்மா வேலையே செய்யாமல் படுத்து கிடக்கிறவனுக்கு அந்த பாயே நோயை வரவழைச்சிடும். அதெல்லாம் செய்யாமல் சில பேர் அடுத்தவனை பற்றி புறம் பேசியே காலம் தள்ளிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறவனுக்கும் அவன் வாழ்க்கையே எதிரியாக மாறி போகும். அவன் வாயே பகையாகிவிடும். எப்பவும் அடுத்தவங்க விஷயத்துல தலையிடவும் வேணாம், அடுத்தவங்க வீட்டு கதையை நீ பேசவும் வேணாம். உன் வாழ்க்கையில நீ என்ன செய்யணுமோ அதை யோசிச்சு அதற்கான வேலைகளை செய். அடுத்தவங்க கிட்ட பேசும்போது கூட இன்னொருத்தர் வீட்டில் நடந்த விஷயத்த பேசாம வாழ்க்கையில அடுத்து என்ன செய்யலான்னு பேசு. சந்தோஷமா பேசு, நல்லா ஜாலியா பேசு. அடுத்தவங்க வீட்டு கதையை பத்தி புறம் பேசாதே என் செல்லமே.
நீ விரும்பியதையெல்லாம் உன் கைகளில் கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க இந்த வராகி அம்மா நான் வந்த பிறகு இனிமே நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை கைவிட மாட்டேன்னு நம்பு. என்ன நடக்குமோ எது நடக்குமோன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறத விட என்னதான் நடக்குது பார்க்கலாம்னு தைரியமாக அதற்கான வேலைகளை செய்யும் போது கண்டிப்பாக உன் வாழ்வில் வெற்றி கிடைத்தே தீரும். உனக்கான அனுபவங்களை வெற்றிகரமான அனுபவமாக கொடுக்க நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. என்னை நம்பி வந்தவர்கள் யாரும் வேறு யாரிடமும் கையேந்த வேண்டிய அவசியமே இருக்காது. உன் மனக்கவலைகளையும் குழப்பங்களையும் போக்கி உனக்கு துணையாக நான் இருந்து வெற்றியை கொடுப்பேன் என் செல்லமே. தாங்க முடியாத துன்பமும் துயரமும் இருக்கும் உன் வாழ்க்கையில நீ தன்னம்பிக்கையோடு இருந்தீனா கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். எப்போதும் நிதானத்தை கடைப்பிடி. நேரமாக ஆக நீர் தெளிந்து நிற்பதைப் போல உன் நிலைமையும் கண்டிப்பாக சரியாயிரும். உன் மனசுக்கு தெளிவை கொடுத்து உன் வாழ்க்கையிலையும் வெற்றியை நானே கொடுப்பேன் என் செல்லமே. நீ எதுக்காக பிரார்த்தனை செய்தியோ அது கண்டிப்பாக சரியான நேரத்தில் உரியபடி உன்னிடம் வந்து சேரும். என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எல்லா சோதனைகளையும் கடந்து நீ வாழ்க்கையில சாதிக்கும்படி உனக்கு துணையாக நான் வந்து நிற்பேன். ஒரு மனிதனை நல்லவனாகவும் மிகச் சரியானவனாகவும் சிறப்பானவனாகவும் வாழ வைக்க இந்த வராகி நான் இருப்பேன்றதை நீ மறந்துடாத. உன் வேதனைகளையும் சோதனைகளையும் தாண்டி நீ வாழ்க்கையில ஜெயிச்சு மிக பெரிய ஆளா வர்றதுக்கும் நல்ல நிலைமையில வாழ்றதுக்கும் நான் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்லமே. நீ ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ. கஷ்டம் நிறைய வருது, சோதனைகள் அதிகமான அளவில் வருதுன்னா அடுத்து சுகம் வரப்போகுதுன்னு தான் அர்த்தம். பிரச்சனைகள் ரொம்ப முத்திக்கிட்டே இருக்கு, அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குன்னா அது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரப்போகுதுன்னு தான் அர்த்தம். அப்படிதான் இப்போது நீயே ஆச்சரியப்பட்டு வியக்கும்படி எல்லா விஷயங்களிலும் ஒரு நல்ல முடிவை கொடுத்து உனக்கான நல்வாழ்க்கையும் அமைச்சு தரப்போறேன். உன் பக்கத்தில் இருக்கவங்க, உன்னை சுற்றி இருக்கவங்கன்னு யார் யார் என்ன சொன்னாலும் என்ன பேசினாலும் நீ எப்போதும் எல்லாருக்கும் நன்மையவே செய்ய பழகு. எப்போதும் யார் வாழ்க்கையும் பார்த்து பொறாமை கொள்ளாம, அவங்க வாழ்க்கையை பார்த்து ஏங்காம உன் வாழ்க்கையை முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியோடு வாழ பழகு. நீ எதிர்பார்த்ததை விட எல்லாவற்றையும் சிறப்பாக உன் வாழ்வில் நானே கொண்டு வந்து கொடுப்பேன். எல்லா நன்மைகளுக்கும் மனப்பூர்வமாக வாழ்த்து சொல்லி பழகு. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமே நீ ஒருபோதும் வருத்தப்பட வேணாம். தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சுன்னு சொல்றது போல உனக்கு வந்த எல்லா துன்பங்களிலிருந்தும் நானே உன்னை காப்பாற்றுவேன். இனிமே உன் வாழ்க்கையில மறுபடியும் பிரச்சனைகள் வராத அளவுக்கு உனக்கு துணையாகவும் நானே இருப்பேன் என் செல்லமே.
இப்போது உன் வாழ்க்கை எப்படிப்பட்ட சூழலில் இருந்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பாற்றி மீட்டெடுத்து உன்னை வெற்றி பெற வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ ஒருபோதும் எதுக்காகவும் பயப்பட வேணாம். என்ன நடந்தாலும் அதை தாண்டி உன்னை காப்பாற்ற நான் இருக்கேன்றதை மட்டும் நீ புரிஞ்சுக்கிட்டினா போதும். மனசுக்குள்ளேயே அழுது அழுது துன்பங்களை நினச்சி வருத்தப்பட்டு புலம்பி அதற்குள் மூழ்கி விடாதே என் செல்லமே. உன் அழுகையை தாண்டி உன் வாழ்க்கையில ஆனந்தத்தை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நீ நலமாக வாழும்படியும் உன் கஷ்டங்கள் தீரும்படியும் உன்னை ராஜ வாழ்க்கையை நானே வாழ வைப்பேன். நீ எப்பவுமே ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இப்போது இருக்கும் உன் வாழ்க்கை இதான் நிரந்தரம் நீ நினைக்க வேணாம். இதைவிட நல்ல நிரந்தரமான சந்தோஷமான மிகச் சிறப்பான வாழ்க்கை உனக்கு காத்துக்கிட்டு இருக்கு. சொல்ல முடியாத சோகங்களையும் வலிகளையும் இதயத்தில் போட்டு சுமந்து கொண்டிருக்கும் உனக்கு கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி தரப்போறேன். உன்னுடைய இக்கட்டான சூழ்நிலையும் ஏழ்மையும் எல்லாமே சரியாகி நீ சந்தோஷமாய் இன்பமாய் ஆனந்தமாய் வாழும்படி நான் செய்கிறேன் என் செல்லமே. யார் உன்னை என்ன சொன்னாலும் அவமதித்து பேசினாலும் ஆவேசம் அடைந்தாலும் நீ முடிஞ்ச அளவுக்கு உன்னை கட்டுப்படுத்திக்கிட்டு உன் மனசை கட்டுப்படுத்திக்கிட்டு அமைதியாக இருக்க பழகு. உன் பொன்னான நேரத்தை வீணாக்காதே. நீ உண்மையிலேயே யாருக்காவது எதையாவது நிரூபிக்கணும்னா உன் மனசாட்சிக்கு நீ சரியான ஆளை நிரூபிச்சினா போதும். உன் மனசுக்கு உன்னுடைய வராகி அம்மாவுக்கு மட்டும் நீ உண்மையாக இருந்தாலே உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை எல்லாம் என் செல்ல குழந்தையான உனக்காக இந்த தாய் நானே நடத்தி கொடுத்துருவேன் என் செல்லமே. எப்பவுமே நான் உனக்கு சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான். உன்னுடைய எண்ணம் போல் தான் உன் வாழ்க்கை அமையும். எண்ணத்தை எப்போதும் தூய்மையாக அவ்வப்போது கவனித்து சரியானதாக நேர்மறையானதாக ஒழுக்கமானதாக மாற்றிக்க வேண்டியது அவசியம். அப்பப்போ இந்த உலகம் மாறுறதுக்கு ஏற்றாற் போல வாழ்க்கை மாறுவதற்கு ஏற்றாற் போல மனசும் மாறிக்கிட்டே இருக்கும். தப்பான விஷயங்களை செய்யலாமான்னு யோசிக்கும், தவறான வழியில போக யோசிக்கும். ஆனால் நீ தான் உன் மனசை நேர்மறையாக மாற்றிக்கிட்டே வச்சுக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக நீ இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையை விட இனிமே உன் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். எல்லா எதிர்மறை எண்ணங்களையும் தாக்கத்தையும் விலக்கி வச்சுட்டு உனக்கான வெற்றிகளை நானே கொடுப்பேன் என் செல்லமே. உன் மனசுல இருக்கதை நீ யாருக்கிட்டையும் சொல்லாம யாருக்கிட்டையும் பகிர்ந்து கொள்ளவும் விரும்பாம எல்லாத்தையும் மனசுலேயே போட்டு அடக்கிக்கிட்டு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு பயந்துக்கிட்டே இருக்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஆனால் இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உன் பயத்தை போக்கி கவலையை தீர்த்து உனக்கான அனைத்தையும் நல்லபடியாக இந்த வராகி அம்மா நானே நடத்தி முடிக்கப் போகிறேன்.